Buy sell property. இது ஒரு Interlock ரோடு. அதோட தொட்டுள்ள தோப்பு விலகி கிடக்கு. ஒரு ஐம்பது cent முதல்ல அறுபது cent வரை வரையும் Interlock ரோடு. ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு அடிக்கு மேலே வரும். நூறு அடிக்கு மேலே ரோட்டு மட்டத்தில் உள்ள கண்டம் தான். தெங்கெல்லாம் நல்ல பராமரிப்புள்ள தெங்கு. இது வந்து வீட்டு மனையாட்டம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சுற்றி எல்லா இடமும் வீடுகளும் உண்டு. இந்த மேலே இன்னொரு புதுசாக ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. வீடு நல்ல அருமையான இடம். ஒரு அருமையான இடம். அவங்க வந்து சென்ட்டுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல மார்க்கெட் உள்ள இடம் தான். நல்ல தண்ணி வசதி எல்லா வசதியும் உள்ள ஒரு அருமையான கண்டம். இது எங்கே இருக்குன்னா ஆலஞ்சியில் சரல் வலை, சரல் வலையில் இருக்குது. நல்ல அருமையான இடம். பார்த்துருங்க. முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.